Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய பிறந்தநாள். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பெரியவங்கள் ஆகிட்டோம்னாவே நம்மளுடைய பிறந்தநாள்லாம் நம்ம வந்து மேக்ஸிமம் கொண்டாடுறது கிடையாது. சின்ன வயசில் வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு சாக்லேட் கொடுத்துட்டு அப்படி ஜாலியாக இருக்கும். நமக்கு குட்டீஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்களுடைய பர்த்டே தான் நம்ம பெருசாக செலிப்ரேட் பண்ணுவோம். நமக்கு நம்மே வந்து பண்ணிக்க மாட்டோம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த டைமில் வந்து நல்லா இருக்கணும், உடல் உடம்பும் சரி மனசும் சரி சந்தோஷமாக வச்சுக்கோங்கன்னு வேண்டிக்கிட்டு தான் வருவோம். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததால் ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட நான் அம்மன் முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். இன்றைக்கி என்னுடைய பர்த்டே ஸ்பெஷல்னு சாமிக்கே தெரிஞ்சிருக்கும் போல். அதனால் வந்து சுண்டல், பொரியல், சாம்பார் சாதம், கூழ் இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ரெண்டு மணிக்கெலாம் வந்து அன்னதானம் எப்போவுமே மேக்ஸிமம் வந்து முடிஞ்சிடும். இன்றைக்கி நான் மூணே காலுக்கு போனேன். இந்த டைமுக்குமே பார்த்திங்கன்னா வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு சாமியே வந்து ஏதோ கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம். ஆக்சுவலாக அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப நேரம் நின்று வேற சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டன் வந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து நான் பசங்களை கூட்டிகிட்டு தான் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சேன். சரி ரொம்ப டைம் ஆகிடும் அப்படின்றதுக்காக நான் வந்து மதியமே அப்படியே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வரும்போது பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்தவுடனே பிரசாதம்லாம் எல்லாருக்கும் கொடுத்து
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன மாதிரி சரி.
குங்குமம்
விட்டேன்.
குங்குமம் வச்சுக்கோங்க.
என்னதும்மா? என்ன அப்படி எடுத்துன்னு வரா?
குங்குமம் கோயிலுக்கு போகணும். இந்த
நான் வரும்போது தான் வந்தீங்களா கோயிலுக்கா?
அம்மா கூட
நான் மட்டும் தான் போயிட்டு.
குடு.
இது கொஞ்சம்
என்ன கிஃப்ட் இது?
ஆ, நீ தான் பார்க்கணும். புரியுதா?
இந்த அப்படி சார்.
என்ன கிஃப்ட்டு?
திறந்து பாரு மம்மி.
அப்படின்னா கம்பளி செயின் கொடுத்து போயாச்சு போச்சுல்ல.
அதான் மம்மி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்பவுமே கம்பல் செயின் கம்பல் செயின் பிரேஸ்லெட்டு தான்.
எப்பவுமே கம்மல். ஆ ஆ இது எதுக்கு கிஃப்ட்டு எனக்கு? எனக்கு எதுக்கு கிஃப்ட்டு?
சும்மா
உனக்கு பர்த்டே இல்ல.
பர்த்டேனா
கிஃப்ட்டு. சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
இதில் என்னென்ன இருக்குது? எடு
சூடாக இருக்கு, சாப்பிடு.
பாரு.
எடு.
இது
என்ன அம் அம்மா சாப்பாடு ராமின்னு நினச்சிட்டிங்களா? மிச்சரு, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, அப்புறம்
கோலானு
கலர்
காளான். Wow, thank you thank you.
காளான் காளான். Welcome.
எவ்வளோ காசு எடுத்துப்போனா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு இத்தனை பொருள் வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் செல்லக்குட்டி சாப்பிட்றதுக்கு.
இது முப்பத்தஞ்சு ரூபா.
இது தேர்ட்டி ஃபைவ்
தேர்ட்டி ஃபைவ்
ம்,
இது பத்து டென்னு இது five.
டென்னு ஃபார்ட்டி ஃபைவ், இது five fifty.
thank you.
Welcome.
இப்போ என்ன பண்ணீங்க ரெண்டு பேர் சேர்ந்து? இப்போ என்ன பண்ணீங்க?
Three two ஆயா, எங்கள் அம்மா பெத்ததுக்கு
Two one.
நல்ல மாதிரியா இருக்கணும், நல்லா நார்மலாக இருக்கணும், நல்ல மாதிரியா நல்லா வளரணும்.
கோடான கோடி நன்றியா.
என்ன கேட்டீங்க? என்ன சொன்னீங்க? புரியல.
அம்மா பெத்ததுக்கு கோடான கோடி நன்றியான்னு சொன்னேன்.
அம்மா கோடாரு கோடு நன்றியான்னு சொல்றேன்.
உங்கள் அம்மாவை பெற்றதுக்கா? ஓஹோ, அதனால் அவங்களுக்கு நன்றி. ம்,
Next gift.
Next gift என்னது? காஃபி. Thank you.
இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே இருக்கணும்.
சாப்பிட்டுட்டே இருக்கணுமா?
ஆமா,
சாப்பிட்டே இருந்தால் குண்டாயிடும்னேடா.
அது குறைச்சிக்கலாம், அதெல்லாம் குறைச்சிக்கலாம்.
அதெல்லாம் ஒன்னா இன்னைக்கு ஒரு நாள்.
சரி சரி, thank you.
மாமி இதை சாப்பிட்டாச்சா? அதை அப்புறம் காளான் காஃபி.
அடுத்து சாக்லேட். என் பசங்க வாங்கி கொடுத்த சாக்லேட்.
என் கிஃப்ட் பிடிச்சிருக்கா?
எவ்வளோ பிடிச்சது?
எனக்கு யாரும் கிஃப்ட்லாம் வாங்கி தர மாட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் வாங்கி தருவீங்க.
மம்மி நாங்கள் உங்கள் பசங்க மம்மி.
ஆமாம், யாருமே எனக்கு கிஃப்ட் பண்ண மாட்டாங்க. என் செல்லக்குட்டிங்க வளர்ந்ததுலேருந்து என் செல்லக்குட்டி மட்டும் வருஷம் வருஷம் ஏதாவது கிஃப்ட் பண்ணுவாங்க. எப்பவுமே வளையல், அதுக்கப்புறம் வந்து மோதிரம், செயின் அந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் அம்மா சாப்பிட்டோன்ட்டு எல்லாமே சாப்பிட்ற ஐட்டமாக வாங்கிட்டு வந்துருக்காங்க.
இந்த இந்த இன்னைக்கு அது என்னவே இருக்கு, சும்மா ரவ ரவ தானே மம்மி. ஏய் லேக்கா
பை. ம் ஆ
நான் சொன்னேன்ல, உன் ஃப்ரெண்டு கிஃப்ட் செஞ்சிருந்தா பாரு. இந்தா.
எதுக்கு என் பர்த்டேக்கா?
ஆ, நானும் சொல்லியிருந்தேனா, நான் கூட சொல்லிட்டு இருந்தேன், எங்கள் அம்மாவுக்கு நான் தான் கொடுக்க போகிறேன்னு புலம்பின்னு இருந்தேனா, முன்னாடி ஆச்சுன்னு கேட்டாலும் எங்கள் அம்மா பர்த்டே என்ன சொல்லியிருக்காரு.
என்ன கிஃப்ட்டு? ம் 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 உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
மகிழ்மதி.
மகிழ்மதி, ரொம்ப thank you. இப்போ வந்து நான் என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்து பிரித்து பார்க்குறேன். ஓப்பன் பண்ணு. ம் கப்பல் கப்பல் ஹாப்பி பர்த்டே ஆண்டி அப்படின்னு வந்து எழுதியிருக்கு குழந்தை. Magizhmathi, thank you, thank you very much.
இது என்னது?
என்னது இது?
பேப்பருக்குள்ள பேப்பர். ம்
ம் ஓப்பன் பண்ணு.
ம்
எவ்வளோ க்யூட்டாக வந்து ஒரு பிக்சர் வந்து வரைஞ்சிருக்காங்க மகிழ்மதி. ரொம்ப அழகாக இருக்கு டிராயிங். இது நான் தானா?
ம் இதான் இது ஹர்னிகா கொடுத்தா, மகிழ்மதி இல்லை.
ஹர்னிகாவா? Thank you ஹர்னிகா, ரொம்ப அழகாக வந்து டிராயிங் பண்ணியிருக்க.
ஆமாம், கப்பல் வந்து
ஆன்ட்டியை சூப்பராக வரைச்சிருக்க. Thank you.
மகிழ்மதி தான் கப்பல் செஞ்சா.
ம்
இதோ இது வரைஞ்சது வந்து அவ தான். ஸ்க்ரீன் இது ஸ்க்ரீனு ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க.
ஓகே. ஆ ஆ சூப்பர், thank you.
அப்புறம் ஆமாம்.
ம் சரி, போதும் போதும் போதும். சரி போதும் போதும்.
ஆ போல போல.
எங்கள் பசங்களுடைய கிஃப்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சின்னதாக இருந்தாலுமே வந்து நமக்காக அவங்க பண்ணாங்க அப்படின்றது வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு இன்றைக்கி என்னுடைய பர்த்டே. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேக் வெட்டணும்னு சொல்லிட்டு குழந்தைங்க ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தாங்க. அப்பா கேக் வாங்கிட்டு வருவோம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து அவர் வந்து ரொம்ப லேட்டாக வந்தார். பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. சின்ன பாப்பா மட்டும்தான் எந்திரிச்சா. பெரிய பாப்பா நல்லா தூங்கிட்டுருக்கா. சரி ஓகே, அவள் தூக்க ரொம்ப நேரம் நாங்களும் எழுப்பி பார்த்தோம், எழுப்ப எழுப்பவே முடியல, அவ்வளோ தூங்குறா. சரி ஓகே விடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான், அம்மா, அவர், சின்ன பாப்பா மட்டுமே வந்து கேக் வே கட் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து கேக் கட் பண்ண வேணாம், மார்னிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்து நான் நினச்சேன். அதுக்கப்புறம் இல்லை ஓகே வாங்கிட்டு வந்தாச்சு, சரி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்றரை மணி, இன்னும் அரை மணி நேரம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி பன்னெண்டு மணி ஆக போகுது, பர்த்டேவே முடிய போகுது, இந்த டைமில் கேக் வெட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்து கேக் கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து இங்கே தான் வந்திருக்காங்க. நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அன்றைக்கி. அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் நானே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருந்தேன். அவங்க இந்த வருஷம் தான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைமாக வந்து என்னுடைய பர்த்டேக்கு இங்கே கூட இருக்காங்க. ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னுடைய பர்த்டே டைமில் யாருமே இருந்ததே கிடையாது. அம்மாவும் சரி அப்பாவும் சரி, இதான் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு எல்லாருக்கும் கேக் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாங்கள் போயிட்டு படுத்தாச்சு.
ஆஃப் பண்ணிட்டா? ஆஃப் பண்ணிட்டா போட்டுமா?
இன்றைக்கி என்னுடைய பர்த்டே இப்படி தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களாம் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்றதையும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.